Hi friends, welcome to Hari Ruba kitchen.
நம்ம வீடியோவில் ரொம்ப சாஃப்டான ரொம்ப சூப்பரான இனிப்பு pidi kozhukattai தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு கப் அளவில் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவை அப்படியே செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு செய்யும்போது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போது நம்ம வறுக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்னு அவசியமே இல்லை. 2 மினிட்ஸ் இந்த மாதிரி வறுத்தெடுத்தாலே போதும். பிளேட்டில் அப்படியே மாவு இருக்கட்டும். இப்போ நம்ம பாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவில் நான் மாவு சேர்த்துக்கிட்டேன். இப்போது 3/4 கப் அளவில் வெல்லம் சேர்க்க போகிறேன். ஒரு கப் அளவு மாவுக்கு வெல்லம் 3/4 கப் அளவு கரெக்டாக இருக்கும். கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு நம்ம செஞ்சாலே பர்ஃபெக்டாக வரும். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நான் 3 ஏலக்காய் தட்டி போட போகிறேன். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது 3 ஏலக்காவை நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காவை ஏன் இப்போவே சேர்க்குறேன்னா, நான் மாவில் சேர்த்தேன்னா வாயில் கடிப்படும். அதனாலே குழந்தைங்களும் சரி யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கும்போது சூப்பராகவும் இருக்கும். அந்த ஏலக்காவோட ஃப்ளேவரும் நம்மளுக்கு வந்துடும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதால கல் ஏதாவது தூசு இருந்ததுன்னா வந்துடும். அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதே பேன்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு எப்போதுமே தேங்காய் துருவல் சேர்த்தனா ரொம்ப சூப்பராக இருக்கும். 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவில் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் நெய்யெலாம் ஆட் பண்ணல, அப்படியே தான் செய்கிறேன். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்காம அப்படியே நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு எல்லா மாவுமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம இதை செய்யும்போது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம மாவுலாம் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேன் எல்லாம் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு.
இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆறிட்ட அப்புறமா நம்ம பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலுமே அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாகாது. மாவு இப்போது மிதமான சூடில் தான் இருக்குது. இப்போயே நம்ம பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே மாவு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையாக செஞ்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம் கையில். நம்ம எண்ணெய் தடவாமல் செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். டவுட்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், கை லைட்டாக அமுக்கி விட்டால் இந்த மாதிரி இந்த ஷேப்பில் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் ஒரு கப் அளவில் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் எனக்கு 20 இந்த மாதிரி Pidi kolukattai கிடச்சிது. நீங்கள் கொஞ்சம் சின்னதாக செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு மேலே கொஞ்சம் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம 5 மினிட்ஸ்க்கு முன்னாடியே இட்லி குண்டாவில் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம வச்ச உடனேயும் 4 மினிட்ஸ்லேயே வெந்துடும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஹையில் வச்சுட்டே வேக வச்சோன்னா நம்மளுக்கு 4 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சூப்பராக குக் ஆகிடும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து சாப்பிட்டா கூட நம்ம எப்படி செஞ்சோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக உள்ள வரையும் வந்து சூப்பராக இருக்குதுன்னு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான Pidi kolukattai ரெடி. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.